ஸ்ரீ தச புஜ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் தை மாதம் பௌர்ணமி பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம் அருகே உள்ள ஸ்ரீ தச புஜ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் தை மாதம் பௌர்ணமி பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. காலை சிவாச்சாரியார் மணி குருக்கள் யாக வேள்வியுடன் கலச பூஜையை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து யாக வேள்வியில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கலசம் பர்வத ராஜகுல மீனவர் முன் சங்க செயலாளர் செல்வம் ஊர்வலமாக ஸ்ரீ தச புஜ பத்ரகாளி அம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வந்தார். புனித நீர் கலசம் பெற்றுக்கொண்ட பூசாரி மணி கலசத்தில் இருந்த புனித நீரால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. நண்பகல் அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
அம்மா அங்காளம்மா, அம்மா அங்காளம்மா, அருள் உண்ட கன்னி அம்மா முப்பாத்தம்மா,
அருளுண்ட கன்னி அம்மா முப்பாத்தம்மா.
ஆதிசக்தியும் நீதானம்மா, ஆத்மசக்தியும் நீதானம்மா,
ஆதிசக்தியும் நீதானம்மா, ஆத்மசக்தியும் நீதானம்மா.
பாவசக்திகளை பொடி பொடியாக்கும் பராசக்தியும் நீதானம்மா. அம்மா அங்காளம்மா,
அங்காளம்மா.
நெடுவான் மேவும் ஞாயிறும் திங்களும் வாழும் நிர்விழியில் தானே. நல்லோர் சொல்லும் நால்வேதங்களும் நர்த்தனம் புரிவதும் மொழியில் தானே.
நெடுவானேவும் ஞாயிறு திங்களும் வாழும் முன்னிரு விழியில் தானே. நல்லோர் சொல்லும் நால்வேதங்களும் நர்த்தனம் புரிவதும் மொழியில் தானே.
பாம்பு உந்தன் குடையாகும், புற்று உந்தன் கோயிலாகும். உன்னை நம்பிய பேர்க்கு இப்பவும் எப்பவும் நோயும் நொடியும் நீங்கி போகும். அம்மா அங்காள அம்மா.